இருக்கட்டும், ஒரு சக்கிலி பையனை இன்னொரு அது எந்த சாதியா இருக்கட்டும் ஒரு வெங்காயம் பண்ண முடியாது. ஏன்னா இவன் மாட்டுக்கறி திங்கிறவன் சக்கிலி பையன். இவன் நினைச்சான்னா ஆப்போசிட் இருக்கவன் எவனா இருக்கட்டும், எப்பேற்பட்ட இவனா இருந்தாலும் ஒரு செகண்ட் ஆஃப் பண்ணிடுவான். அது எந்த வித மாற்றம் இல்லை. இவன் சொல்லிட்டான் நான் ஒரு ஆள் தான், நான் ஒருத்தன் தான் உன்னை போய் கொலை பண்ணேன், அதெல்லாம் போய் தமிழ் புலிகளுக்கு தெரியவே தெரியும். என் சாதிக்காரனோட பலம் என்னங்கிறது தமிழ் புலிகளுக்கு தெரிஞ்சதுனாலதான் மதுரையில தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை எடுத்து நடத்ததோட விளைவுதான் அதுக்கப்புறம் 4 பேர் கைது. ஏதோ சும்மா வேண்டாம் வெறுப்பெல்லாம் பண்ணலைங்க. ஏதோ சும்மா எங்க அரசியலுக்கெல்லாம் நாங்க நடத்தல, எல்லாம் நிறைய வேலை இருக்கு எங்களுக்கு. நாங்க வேற தொலைநோக்கு பார்வையில போயிட்டு இருக்கோம். இவனுங்க பண்ற சாதி திமிருக்கெல்லாம் வந்து நாங்க இங்க ஆள் கிடையாது. உண்மையாவே இது வந்து நாங்க பெரிய விஷயமா பாக்குறோம். இவன் ஏதோ பெரிய புடிங்க மாதிரி போய் யாராவது வந்து சரண்டர் ஆயிட்டான், உன்னை இவன் ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது. ஏன்னா முன்னுதாரணமா நாங்க நிறைய வழக்குகளை சொல்லலாம். மேட்டுப்பாளையம் வசூல் கொலை வழக்குல கூட சம்பந்தப்பட்ட அந்த கனகராஜ் அவங்க அண்ணா இன்னைக்கு வரைக்கும் உள்ள ஜெயிலுக்குள்ள இருக்கான், வெளியே வரமாட்டான், வரவே முடியாது. ஏன்னா வழக்குகளை வச்சு நாங்க அவ வந்து வழக்கறிஞர்களை சிறப்பு வழக்கறிஞர்களை போட்டு நாங்க கவனம் செலுத்தி தமிழ் புலிகள் நிர்வாகிகளும் தமிழ் புலிகள் தலைவர்களும் முற்போக்கு இயக்கங்களும் எங்களுக்கு பெரிய உறுதுணையா இருக்காங்க. நாங்க அதை பார்த்துட்டு இருக்கோம். இவன் சொல்லிட்டான் நான் ஒரு ஆள் தான் பண்ணேன், எங்களுக்கு தெரியுமில்ல. அதனாலதான் மாநில நிர்வாகி இல்ல இல்ல நிறைய பேர் உள்ள இருக்காங்கன்னு சொல்லி சாதாரண கொலை வழக்கா இருந்தது SC ST மாறுறதுக்கு முத்தரையரை வந்து சாதியை சார்ந்த உள்ள ஒரு 3 பேர் உள்ள இருந்ததுனால சாதி அப்படியே மாறுது. காவல்துறை அவங்க 2 பேர் திருமணம் பண்ண உண்மை. காவல்துறை இந்த விஷயத்தை கவனம் செலுத்திருந்தா கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து உடனடியா கைது பண்ணிருக்கலாம். அப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா இல்ல ஒரு ஆள் தான் பண்ண அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு எங்களை பத்தி தெரியும். இப்ப தோழர் கௌசல்ய தோழர் சொன்ன மாதிரி தான் நான் கிட்டத்தட்ட ஒரு 25-26 வருஷமா நான் பொது வாழ்க்கையில் இருக்கேன். தோழர் கௌசல்ய தோழர் வெட்டுப்பட்டிருக்கும் போது, சங்கர் வெட்டுப்பட்டிருக்கும் போது நான் நேரடியா போய் பார்க்கிறேன். நானும் நம்ம தோழர் வெண்மணி தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள்லாம் GHல போய் பார்க்கிறோம். அந்த விஷயம் அவங்க கத்துனது அழுதுது, அது சங்கரா இருக்கட்டும் கௌசல்ய தோழரா இருக்கட்டும், கதர்னது அவங்க ரத்தத்துல ஊர்னதெல்லாம் வந்து இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு. இதே விஷயம் தான் இப்ப இந்த அழகேந்திரனுக்கும் நடந்திருக்கு. எவ்வளவு கொடுமையா யோசிச்சிருந்தானுங்கன்னா ஒருத்தனை நிர்வாணப்படுத்தி கைகளை சதைச்சு கைகளை வந்து காயப்படுத்தி நிர்வாணப்படுத்தி உடம்பு தலை தனியா துண்டா வெட்டி எடுத்திருப்பான்னா இவன் எப்பேற்பட்ட கொடூரக்காரனா இருந்திருப்பான். இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு நாங்க கேட்கறது ஒண்ணே ஒண்ணுதான். பெரும்பாலும் எல்லா கூட்டமைப்பா தான் நாங்க இருந்த எல்லா வேலையும் நாங்க எல்லா இயக்கங்களும் சேர்ந்துதான் உங்களை ஜெயிச்சு வச்சிருக்கோம் நாங்க நினைக்கிறோம். 40க்கு 40 ஜெயிச்சிருக்கீங்கன்னா நேரடியா வந்து யாரும் இங்க எல்லாம் வேலை பார்க்கல, இங்க இருக்கக்கூடிய கூட்டமைப்புக்காரங்க தான் வேலை பார்த்திருக்கோம். அதனால தமிழக அரசு இப்ப சட்டசபை நடந்துட்டு இருக்கு, தனி சட்டம் கேட்கிறோம். தயவு பண்ணி நீங்க பண்ணலன்னா வேற யாருமே பண்ண முடியாது. தமிழக அரசையும் முதலமைச்சரையும் நாங்க கேட்கறது ஒற்றை கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான். இந்த டைமாவது தயவு பண்ணி பறக்கிற வந்து சட்டசபையில தனி சட்டம் தயவு பண்ணி கொடுத்துருங்க. எவன் ஒருத்தன் ஆணவ கொலை பண்றானோ அவனை வந்து தூக்குல போடுறாங்கிற ஒரு சட்டம் வந்துருச்சுனால எவனும் பண்ண மாட்டான்னு நாங்க நினைக்கிறோம். அதே மாதிரி அது பள்ளம் செத்தாலும் பறையன் செத்தாலும் நாங்க தான் போய் முன்னால் நிக்கிறோம். கவுண்டன் செத்தாலும் நாய்க்கன் செத்தாலும் நாங்க தான் போய் நம்ம வந்து முன்னால் நிக்கிறோம். அது என்னன்னு தெரியல.
சக்கிலி பையன் செத்தா மட்டும் எந்த அமைப்புக்காரனுமே இருக்கட்டும், எந்த கட்சிக்காரனும் கூட ஏன்னு கூட கேட்கறது இல்ல. இதே 62 பேர் செத்தாங்க விஷ சாராயத்தால, அதுக்கு 10 லட்ச ரூபாய் அரசு கொடுத்துருக்கு. ஒரு பக்கம் அதுக்கு என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த அழகேந்திரன் வீட்டுக்கு அது திமுக சார்பாக இருக்கட்டும், ஏடிஎம்கே சார்பாக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், ஒரு தலைவன் கூட கண்டனமும் தெரிவிக்கல, பாதிக்கப்பட்டவங்களையும் போய் சந்திக்கல. நிறைய விஷயங்கள் பேசிட்டே போயிட்டு இருக்கலாம். நேரத்தின் அருமை கருதி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.